Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tvk தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இரண்டாவது சுற்றுப்பயணத்தை, அரசியல் சுற்றுப்பயணத்தை நிறைவு பண்ணியிருக்காரு நேற்று. அதுல என்னென்னவெல்லாம் பேசியிருக்காரு, எங்கெங்கெல்லாம் போனாரு, யாரையெல்லாம் டைரக்ட் அட்டாக் பண்ணியிருக்காரு, யாருக்கெல்லாம் பதில் கொடுத்திருக்காரு, திருவாரூர் யாருடைய கோட்டை, அங்க என்னென்னவெல்லாம் பேசினார் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாகை மாவட்டத்துல பேசினார் தளபதி விஜய் அவர்கள். என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? நான் மக்களை சந்திக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். அதுலயும் இதை பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது, பஸ்ல நிக்கக்கூடாது, கை காட்டக்கூடாது, அப்படியே கண்ணால் கையை இதுக்கு மேல தூக்கக்கூடாது, என்னென்னவெல்லாம் புதுசு புதுசா ரூல்ஸ் போடுறீங்க. இதையெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப காமெடியா இருக்கு. அரசியல் அப்படின்னா வர பிரச்சனைகள்லாம் பெரிய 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 பிரச்சனைகள்லாம் வரும்னு நினைச்சேன். ஆனா இவங்க பண்ற இடையூறுலாம் பாத்தீங்கன்னா சும்மா சின்ன புலத்தனமா விளையாட்டுத்தனமா இருக்குது, ரொம்ப காமெடியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இல்லாத தடைகளை வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்க, என்ன சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி டைரக்டாவே கேட்டிருக்காரு. உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இந்த விஜய் இல்ல, அதுக்கு நம்ம ஆள் இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே வந்து பாத்தீங்கன்னா RSS அல்லது அமித்ஷா, மோடி அவர்கள்லாம் வந்தாங்கன்னா, சுற்றுப்பயணத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதே மாதிரி கரண்ட் கட்டெல்லாம் பண்ணுவீங்களா? அப்படி பண்ணித்தான் பாருங்களேன், பேஸ்மெண்ட் சும்மா அதிரும் இல்ல அப்படின்னு சொல்லி வந்து டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்காரு. ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளோ இருந்தா உழைச்சி சம்பாதிக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும் இப்படியெல்லாம் பேசியிருக்காருங்க. பயங்கர அட்டாக்கா இருந்தது. ஸோ இந்த தடவை அவர் நாகையில பேசினது. போன டைம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் அவர் பேசும்போது மைக் சரியா வேலை செய்யல. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கருக்கு போகிற ஒயரை கட் பண்ணது கூட வந்து திமுகவோட வேலை தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஸோ இது வரைக்கும் யாரும் அதை பற்றி சொல்லலை. Tvk கட்சி சார்ந்தவங்க கூட இதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசல. ஸோ இவங்களோட சதி, திமுகவோட சதி அப்படி இப்படின்லாம் எதுவுமே சொல்லல. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க, ஒயர் கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல, ஆனால் சொல்லியிருக்காரு. அடிக்கடி வெளிநாட்டுக்கு போயிடுறீங்க, வெளிநாட்டு முதலீடை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரீங்களா, இல்ல நீங்க அங்க போய் முதலீடு செய்றீங்களா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இந்த டைரக்ட் அட்டாக் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாகை மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து எடுத்து பேசுறாரு. ஸோ அதான் வந்து பாத்தீங்கன்னா கோடியக்கரை டூரிசம் பிளேஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், ஏன் பண்ணலை? அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா பிரசவத்துக்கு தேவையான போதுமான மருத்துவர்கள் கூட அங்கே இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாரு. பஸ் ஸ்டாண்டு சுத்தமா இல்லை, நாகை மாவட்ட மீனவர்களை சுட்டு கொன்னாங்க, அதுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? சும்மா ஒரு கடிதம் மட்டும் எழுதி போட்டு நீங்க பாட்டுக்கு சும்மா இருக்கீங்க, எதுவுமே செய்யறது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல இந்த மீனவர்களுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011 இந்த நாகை மாவட்ட மீனவர்களுக்காக போராட களத்துக்கு நான் வந்திருந்தேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் போறாரு. திருவாரூர் பாத்தீங்கன்னா திமுகவுடைய கோட்டை. திமுக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து, அதாவது சுதந்திரம் வாங்கின காலத்துல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் போட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக அந்த தொகுதியில நின்னதுக்கு பிறகு கண்டினியூஸா திமுக மட்டும்தான் இந்த 50-60 ஆண்டுகளா வந்து ஜெயிச்சுக்கிட்டாங்க. யாருமே ஜெயிச்சது கிடையாது, திமுக மட்டும்தான். அதுவும் சாதாரணமா இல்லைங்க, 50% மேல ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. இது வரைக்கும் திமுகவை யாரும் ஜெயிச்சது கிடையாது.
திருவாரூர்ல திருவாரூர் தேரை ஓட வச்சது நான் தான் அப்படின்னு உங்க அப்பா சொல்லியிருப்பாரு. ஆனா நீங்க தமிழ்நாடு அப்படிங்கிற தேரை ஓடாம அங்கேயே ஒரு இன்ச்சு கூட நகராம நிறுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சிஎம் சார், இங்கேயும் நாகை மாவட்டத்து போலவே குடிசைகள் வந்து அதிகமா இருக்குது, எப்ப இதெல்லாம் டெவலப் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. கூட்டத்தை பார்த்து, ப்ரோ உங்களை தான், இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கா இருக்காதே அப்படின்னு கேட்டாரு. அடுத்ததா விவசாயிகளுக்காக பேசுறாரு. ஸோ அங்க திருவாரூர் வரும்போதே கட்சி துண்டை விட்டுட்டு பச்சை கலர் துண்டு, விவசாயிகளுக்கு ஆதரவா அப்படிங்கிற நோக்கத்துல பச்சை கலர் துண்டு போட்டு தான் பேசுறாரு. விவசாயிகளுக்காக என்ன செஞ்சீங்க? அவங்க அறுவடை செஞ்ச பயிர்களுக்கு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் கமிஷன் அடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு வேணா 40க்கு 40னா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனால் விவசாயிகளுக்கு நீங்க அவங்க வயிற்றுல அடிச்சு அவங்கள ஏமாத்தி சம்பாதிச்சதான் அவங்களுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லி டைரக்டா அட்டாக் பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஓகே நன்றி வணக்கம், அடுத்த முறை சந்திக்கிறோம், மீண்டும் சந்திப்போம், நன்றின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒன்று கேட்கிறாரு. மைக் எடுத்து மறுபடியும் கேட்கிறாரு. அப்புறம் எல்லாரும் கேட்குறாங்க, இதெல்லாம் வந்து சும்மா கூட்டம், இதெல்லாம் வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ அங்க இருக்கிற கூட்டம் ஒட்டுமொத்தம் இல்லை, நாங்களாம் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, இது வந்து சும்மா கூட்டம், கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா மாறாதா? இல்ல இது கண்டிப்பா ஓட்டா மாறும் அப்படின்னு சொல்றீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்களோட உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.